ஓம் சாந்தி. பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, தந்தை ஆத்மாக்களாகிய உங்களிடம் ஆன்மீக உரையாடல் செய்கிறார். நீங்கள் உங்களது வாழ்க்கையை இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு காப்பீடு செய்து கொள்ள வேண்டும். அதற்காக தந்தையிடம் வந்துள்ளீர்கள். உங்களது வாழ்க்கை என்றால் நீங்கள் அமரராக ஆகிவிடக்கூடிய அளவிற்கு காப்பீடு செய்யப்பட்டு விடுகிறது. கேள்வி: மனிதர்கள் தங்களது ஆயுள் காப்பீடை செய்து கொள்கிறார்கள் மற்றும் குழந்தைகளாகிய நீங்களும் செய்து கொள்கிறீர்கள். இரண்டிற்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன? பதில்: மனிதர்கள் தங்களது ஆயுள் காப்பீட்டை எதற்காக செய்வித்துக் கொள்கிறார்கள் என்றால், இறந்துவிட்ட பிறகு குடும்பத்தாருக்கு பணம் கிடைக்கட்டும் என்று. ஆனால் குழந்தைகள் நீங்கள் இருபத்தி ஓரு பிறவிகள் இறக்கவே கூடாது, அமரராக ஆகிவிட வேண்டும் என்பதற்காக ஆயுள் காப்பீடு செய்கிறீர்கள். சத்யுகத்தில் இன்சூரன்ஸ் கம்பெனிகள் இருக்காது. இப்பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆயுள் காப்பீடு செய்து விடுகிறீர்கள். ஒரு பொழுதும் இறக்க மாட்டீர்கள் என்ற மகிழ்ச்சி இருக்க வேண்டும். பாடல்: அதிகாலையில் யார் வந்தது? ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளிடம் ஆன்மீக உரையாடல் நடத்துகிறார். தந்தை நம்மை இப்பொழுது இருபத்தி ஒரு பிறவிகளுக்கு மட்டுமென்ன நாற்பது ஐம்பது பிறவிகளுக்காக காப்பீடு செய்து கொண்டு இருக்கிறார் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அந்த மக்கள் இறந்து விட்டால் அவர்களது குடும்பத்திற்கு பணம் கிடைத்துவிடும் என்பதற்காக ஆயுள் காப்பீடு செய்கிறார்கள். நீங்கள் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு இறக்கவே கூடாது என்பதற்காக ஆயுள் காப்பீடு செய்கிறீர்கள். அமரராக ஆக்குகிறார் அல்லவா? நீங்கள் அமரர்களாக இருந்தீர்கள். மூலவத்தனம் அமர உலகம். அங்கு மரணம் அடைவது மற்றும் உயிருடன் இருப்பது என்ற விஷயம் இருப்பது இல்லை. அது ஆத்மாக்கள் வசிக்கக்கூடிய இடம். இப்பொழுது இந்த ஆன்மீக உரையாடலை தந்தை தனது குழந்தைகளிடம் செய்கிறார். வேறு யாரிடமும் செய்வது இல்லை. எந்த ஆத்மா தன்னை அறிந்திருக்கிறாரோ அவர்களிடம்தான் உரையாடுகிறார். வேறு யாரும் தந்தையின் மொழியை புரிந்து கொள்ளவும் மாட்டார்கள். கண்காட்சியில் எவ்வளவு பேர் வருகிறார்கள்? உங்களது மொழியை புரிந்து கொள்கிறார்களா என்ன? யாரோ ஒருவர் சிறிதளவு புரிந்து கொள்வது கூட அரிது. உங்களுக்கு கூட புரிய வைத்து வைத்து எவ்வளவு வருடங்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் மிக குறைவானவர்கள்தான் புரிந்துள்ளார்கள். ஒரு நொடியில் இறப்பது இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். தூய்மையாக இருந்த ஆத்மாக்களாகிய நாம் தான் தூய்மையற்றவர்களாக ஆகியுள்ளோம். மீண்டும் நாம் தான் தூய்மையானவர்களாக ஆக வேண்டி உள்ளது. அதற்காக இனிமையான தந்தையை நினைவு செய்ய வேண்டும். அவரை விட இனிமையான எந்த பொருளும் கிடையாது. இந்த நினைவு செய்வதில்தான் மாயையின் தடைகள் ஏற்படுகின்றன. பாபா நம்மை அமரராக ஆக்க வந்துள்ளார். முயற்சி செய்து அமரராக ஆகி அமரபுரிக்கு அதிபதியாக வேண்டும். அமரராக அனைவரும் ஆகிவிடுவார்கள். சத்தியுகத்திற்கு அமர உலகம் என்று கூறப்படுகிறது. இது மரண உலகம். இது அமரக்கதை ஆகும். அப்படியின்றி சங்கர் பார்வதிக்கு அமரக்கதை கூறினார் என்றல்ல. அவை பக்தி மார்க்கத்தின் விஷயங்கள். குழந்தைகளாகிய நீங்கள் என் ஒருவனிடம் மட்டுமே கேளுங்கள், என் ஒருவனை நினைவு செய்யுங்கள். நான் தான் ஞானத்தை கொடுக்க முடியும். நாடகப்படி முழு உலகமும் தமோ பிரதானமாக உள்ளது. அமரபுரியில் ஆட்சி புரிவது அதுதான் அமர பதவி என்று கூறப்படுகிறது. இங்கு காப்பீட்டு கம்பெனிகள் ஆகியவை இருக்காது. இப்பொழுது உங்கள் ஆயுள் காப்பீடு செய்யப்படுகிறது. நீங்கள் ஒரு பொழுதும் இறக்க மாட்டீர்கள். இந்த மகிழ்ச்சி புத்தியில் இருக்க வேண்டும். நாம் அமரபுரிக்கு அதிபதி ஆகிறோம். எனவே அமரபுரியை நினைவு செய்ய வேண்டி உள்ளது. மூலவதனத்தின் வழியாக தான் செல்ல வேண்டி உள்ளது. இது கூட மன்மனாபவ. மூலவதனம் என்பது மன்மனாபவ, அமரபுரி என்பது மத்யாஜி பவ. ஒவ்வொரு விஷயத்திலும் இரண்டு எழுத்துக்கள் தான் வருகின்றன. உங்களுக்கு புத்தியில் பதியும் வகையில் எவ்வளவு விதமாக புரிய வைக்கிறார். அனைத்தையும் விட அதிகமான உழைப்பு இதில் தான் உள்ளது. தன்னை ஆத்மா என்று நிச்சயம் செய்ய வேண்டும். ஆத்மாவாகிய நான் இந்த பிறவியை எடுத்துள்ளேன்.
எண்பத்தி நான்கு பிறவிகளின் வெவ்வேறு பெயர், உருவம், தேசம், காலத்தில் சுற்றியபடியே வந்துள்ளேன். சத்தியுகத்தில் இத்தனை பிறவிகள், திரேதா யுகத்தில் இத்தனை பிறவிகள். இது கூட அநேக குழந்தைகள் மறந்து விடுகிறார்கள். முக்கியமான விஷயமே தன்னை ஆத்மா என்று உணர்ந்து இனிமையான தந்தையை நினைவு செய்வது. எழுந்தாலும் அமர்ந்தாலும் புத்தியில் இருக்கும் பொழுது மகிழ்ச்சி இருக்கும். யாரை நாம் வாருங்கள் வந்து தூய்மையாக ஆக்குங்கள் என்று அரை கல்பமாக நினைவு செய்து கொண்டிருந்தோமோ அந்த தந்தை வந்துள்ளார். மூலவதனம் மற்றும் அமரபுரி. சத்தியுகத்தில் தூய்மையானவராக இருப்போம். பக்தியில் மனிதர்கள் முக்தி அல்லது கிருஷ்ணபுரிக்கு செல்வதற்காக முயற்சி செய்கிறார்கள். முக்தி என்று கூறினாலும் சரி அல்லது நிர்வாண தாமம் என்றும் கூறலாம். வானப்பிரஸ்தம் என்ற வார்த்தை சரியானது. வானப்பிரஸ்திகள் நகரத்திலேயே இருப்பார்கள். சந்நியாசிகளோ வீடு வாசலை விட்டுவிட்டு காட்டிற்கு சென்று விடுகிறார்கள். தற்காலத்தைய வானப்பிரஸ்திகளிடம் எந்த ஒரு வலிமையும் இல்லை. துறவிகள் பிரம்மத்தை பகவான் என்று கூறிவிடுகிறார்கள். பிரம்மலோகம் என்பது இல்லை. மறுபிறவி யாருடையதும் நின்று போய் விடாது என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அவரவரது பாகங்களை அனைவரும் நடிக்கிறார்கள். வருவது போவது என்ற சக்கரத்திலிருந்து விடுபட முடியாது. இந்த சமயம் கோடிக்கணக்கான மனிதர்கள் உள்ளார்கள். இன்னும் வந்து கொண்டே இருப்பார்கள். புனர்ஜென்மம் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். பிறகு முதல் தளம் காலியாகிவிடும். மூலவதனம் என்பது முதல் தளம், சூக்ஷ்மவதனம் இரண்டாவது தளம், மூன்றாவது தளம் அல்லது தரைத்தளம் என்றும் இதற்கு கூறலாம். வேறு எந்த தளமும் கிடையாது. அவர்கள் நட்சத்திர மண்டலங்களில் கூட உலகம் உள்ளது என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. முதல் தளத்தில் ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். மற்றபடி மனிதர்களுக்காகவே இந்த உலகம் உள்ளது. நீங்கள் எல்லையில்லாத வைராகியமுடைய குழந்தைகள். இந்த பழைய உலகத்தில் இருந்தாலும் இந்த கண்களால் அனைத்தையும் பார்த்தும் பார்க்க கூடாது. இதுதான் முக்கியமான முயற்சி. ஏனென்றால் இவை அனைத்தும் முடிந்து போய்விடும். அப்படியின்றி உலகம் அமைக்கப்படவே இல்லை என்றல்ல, அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதன் மீது வைராகியம் ஏற்பட்டு விடுகிறது என்றால் முழு பழைய உலகத்தின் மீது வைராகியம்.
பக்தி, ஞானம் மற்றும் வைராக்கியம். பக்திக்கு பின்னால் இருப்பது ஞானம், பிறகு பக்தியின் மீது வைராக்கியம். இது பழைய உலகம் என்பதை புத்தியால் புரிந்துள்ளீர்கள். இது நமது கடைசி பிறவி. இப்பொழுது அனைவரும் திரும்பிச் செல்ல வேண்டும். சிறிய குழந்தைகளுக்கு சிவ பாபாவின் நினைவூட்ட வேண்டும். தப்பும் தவறுமான உணவு பழக்கங்கள் போன்ற எந்த ஒரு பழக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. சிறிய வயதில் என்ன பழக்கம் ஏற்படுத்துகிறீர்களோ அதே போல பழக்கம் ஏற்பட்டு விடுகிறது. தற்காலத்தில் சகவாச தோஷம் மிகவும் அசுத்தமானது. நல்ல தொடர்பு உயர்த்தும், தீய தொடர்பு வீழ்த்தும். இது விகார கடல் வைஷ்யாலயம். ஒரே ஒரு பரம்பிதா பரமாத்மா தான் சத்தியமானவர். இறைவன் ஒருவர். அவர் சத்தியமான விஷயங்களை புரிய வைக்கிறார். ஹே ஆன்மீக குழந்தைகளே, உங்களது தந்தையாகிய நான் உங்களிடம் ஆன்மீக உரையாடல் செய்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். என்னை நீங்கள் அழைக்கிறீர்கள் அல்லவா? அவர் ஞானக்கடல், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்க கூடியவர். புதிய உலகத்தின் படைப்பு கர்த்தா, பழைய உலகத்தை அழிக்கக்கூடியவர். இந்த திரிமூர்த்தி பிரசித்தமானதாக உள்ளது. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவன். பிறகு சூக்ஷ்ம வதனத்தில் பிரம்மா, விஷ்ணு, சங்கரன் அவர்களுடைய காட்சி கூட கிடைக்கிறது. ஏனென்றால் தூய்மையானவர்கள் அல்லவா? அவர்களை சைத்தன்யமாக இந்த கண்களால் பார்க்க முடியாது. தீவிரமான பக்தி செய்தால் பார்க்க முடியும். உதாரணமாக யாராவது ஆஞ்சநேயரின் பக்தர் இருக்கிறார், அவருக்கு அவரின் காட்சி கிடைக்கும். சிவ பக்தர்களுக்கு பரமாத்மா அகண்ட ஜோதி சொரூபமானவர் என்று பொய்யாக உரைக்கப்பட்டுள்ளது. நானோ மிக சிறிய புள்ளியாவேன். அவர்கள் அகண்ட ஜோதி சொரூபத்தை அர்ஜுனனுக்கு காண்பித்தார் என்கிறார்கள். அர்ஜுனன் கூறினார், என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை, போதும். அவருக்கு காட்சி கிடைத்தது. எனவே கீதையில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது, மனிதர்கள் அகண்ட ஜோதியின் காட்சி கிடைத்தது என நினைக்கிறார்கள். இவையெல்லாம் பக்தி மார்க்கத்தில் மகிழ்விப்பதற்கான விஷயங்கள். நான் அகண்ட ஜோதி ஸ்வரூபமாவேன் என்று கூறுவதே இல்லை. எப்படி உங்களது ஆத்மா புள்ளியாக உள்ளதோ நானும் அவ்வாறே உள்ளேன். நீங்கள் எப்படி இந்த நாடகத்தின் பந்தனத்தில் உள்ளீர்களோ நானும் நாடகத்தின் பந்தனத்தில் கட்டுப்பட்டுள்ளேன். அனைத்து ஆத்மாக்களுக்கும் அவரவரது பாகம் நடிப்பதற்காக கிடைத்துள்ளது. அனைவரும் மறுபிறவி எடுத்தே ஆக வேண்டியுள்ளது. வரிசைப்படியாக அனைவரும் வந்தாக வேண்டியுள்ளது. முதல் நம்பரில் இருப்பவர் பிறகு கீழே வருகிறார். எத்தனை விஷயங்களை தந்தை புரிய வைக்கிறார். சிருஷ்டி சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. எப்படி பகலுக்கு பின் இரவு வருகிறதோ அதே போல கலியுகத்திற்கு பிறகு சத்தியுகம், திரேதா யுகம், கடைசியில் சங்கம யுகம் வருகிறது. சங்கம யுகத்தில் தந்தை மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். யாரெல்லாம் சதோ பிரதானமானவர்களாக இருந்தார்களோ அவர்கள் தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளார்கள். அவர்களே மீண்டும் சதோ பிரதானமாக ஆகிவிடுவார்கள். ஹே பதித பாவனரே வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். இப்பொழுது மன்மனா பவ என தந்தை கூறுகிறார். நான் ஆத்மாவேன், நான் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இதை சரியான முறையில் ஒருவர் புரிந்து கொள்வது அரிதாக உள்ளது. ஆத்மாக்களாகிய நமது தந்தை எவ்வளவு இனிமையானவராக இருக்கிறார். ஆத்மாதான் இனிமையாக உள்ளது. ஷரீரம் அழிந்து போய் விடுகிறது. பிறகு அவரது ஆத்மாவை அழைக்கிறார்கள். அன்பு ஆத்மாவிடம்தான் ஆகிறது. ஆத்மாவில் தான் சம்ஸ்காரம் உள்ளது. ஆத்மாதான் படிக்கிறது, கேட்கிறது. தேகம் அழிந்து விடுகிறது. நான் ஆத்மா அமரனாவேன். உங்களுக்கு தேகத்தின் மீது அன்பு உள்ளது. பிறகு நீங்கள் எனக்காக ஏன் அழுகிறீர்கள்? இது தேக அபிமானம். ஆத்மாவின் மீதுதான் அன்பு இருக்க வேண்டும். அழியாத பொருளை தான் நேசிக்க வேண்டும். அழியக்கூடிய பொருள் மீது அன்பு ஏற்படுவதால் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். சத்யுகத்தில் ஆத்ம உணர்வு உடையவர்களாக இருப்பார்கள். எனவே மகிழ்ச்சியுடன் சரீரத்தை விட்டு மற்றொன்றை எடுக்கிறார்கள். அழுது புலம்புவது இருக்காது. குழந்தைகளாகிய நீங்கள் தங்களது ஆத்ம உணர்வின் நிலையில் இருப்பதற்காக பயிற்சி செய்ய வேண்டும். நான் ஆத்மா ஆவேன். எனது சகோதரனுக்கு தந்தையின் செய்தியை கூறுகிறேன். எனது சகோதரன் இந்த உறுப்புகள் மூலமாக கேட்கிறார். இப்பேற்பட்ட நிலையை அமைத்துக் கொள்ளுங்கள். தந்தையை நினைவு செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். தன்னை ஆத்மா என்று உணருங்கள், அவரையும் ஆத்மா என்று உணருங்கள். அப்பொழுது பக்குவமான பழக்கம் ஏற்பட்டுவிடும். இதுதான் ரகசியமான உழைப்பு. உள்முகமாக ஆகி இந்த நிலையை பக்குவப்படுத்த வேண்டும். எவ்வளவு நேரம் ஒதுக்க முடியுமோ அவ்வளவு ஈடுபடுங்கள். எட்டு மணி நேரம் தொழில் போன்றவற்றை செய்யுங்கள், உறங்குங்கள். மீதி நேரத்தை இதில் ஈடுபடுத்துங்கள். எட்டு மணி நேரம் சேர்ந்து விட வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி இருக்கும். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களது பாவ கர்மங்கள் அழிந்துவிடும் என தந்தை கூறுகிறார். உங்களுக்கு இந்த சங்கமத்தில் தான் ஞானம் கிடைக்கிறது. இந்த மகிமை முழுவதும் சங்கம யுகத்தினுடையது. தந்தை உங்களுக்கு ஞானத்தை புரிய வைக்கிறார். இதில் ஸ்தூல விஷயங்கள் கிடையாது. நீங்கள் இப்பொழுது எழுதுவது அனைத்தும் அழிந்து போய்விடும். குறிப்புகள் எதற்காக எழுதுகிறீர்கள்? கருத்துகள் குறிக்கப்பட்டு இருக்கும் பொழுதுதான் நினைவில் இருக்கும். வரிசைப்படியாக இருக்கிறார்கள். முக்கியமான விஷயம் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். கூடவே சிருஷ்டி சக்கரத்தை நினைவு செய்ய வேண்டும். எந்த ஒரு பாவ கர்மமும் செய்யக்கூடாது. சக்கரத்தை நினைவு செய்ய வேண்டும். எந்த ஒரு பாவமும் செய்யக்கூடாது. இல்லற காரியங்களில் இருக்க வேண்டும். ஆனால் தூய்மையாக வேண்டும். அசுத்த எண்ணங்கள் கொண்ட ஒரு சில குழந்தைகள் இவ்வாறு நினைக்கிறார்கள், எனக்கு இன்னாரை மிகவும் பிடித்துள்ளது, நான் இவருடன் கந்தர்வ விவாகம் செய்து விடுவேன். ஆனால் கந்தர்வ விவாகம் எப்பொழுது செய்யவிக்கப்படுகிறது என்றால் நண்பர்கள் உறவினர்களின் தொல்லை அதிகமாக இருக்கும் பொழுது அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக செய்விக்கப்படுகிறது. அதற்காக அனைவரும் நாங்கள் கந்தர்வ விவாகம் செய்வோம் என்று கூற வேண்டுமா என்ன? அவர்கள் ஒரு பொழுதும் இருக்க முடியாது. முதல் நாளே போய் சாக்கடையில் விழுந்து விடுவார்கள். பெயர் உருவத்தில் மனம் ஈடுபட்டு விடுகிறது. இது மிக மோசமான விஷயம். கந்தர்வ விவாகம் செய்வது ஒன்றும் சித்தி வீடு செல்வது அல்ல. ஒருவர் மீது மற்றவருக்கு மனம் ஈடுபட்டு விட்டால் கந்தர்வ விவாகம் செய்வோம் என்று கூறிவிடுகிறார்கள். இதில் உறவினர்கள் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த குழந்தை எதற்கும் பயனில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். யார் மீது மனம் ஈடுபட்டுள்ளதோ அவரிடமிருந்து அகற்றி விட வேண்டும். இல்லை என்றால் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இந்த சபையில் மிகவும் எச்சரிக்கை கொள்ள வேண்டியுள்ளது. இனி போக போக சட்டப்படி சபை கூடும். இது போன்ற சிந்தனை உடையவர்களை வருவதற்கு கூட அனுமதிக்க மாட்டார்கள். எந்த குழந்தைகள் ஆன்மீக சேவையில் மும்முரமாக இருக்கிறார்களோ, யார் நினைவிலிருந்து சேவை செய்கிறார்களோ அவர்கள் சத்யுக ராஜ்யத்தை உருவாக்குவதில் உதவி செய்பவர்களாக உள்ளார்கள். சேவை செய்யும் குழந்தைகளுக்கு தந்தையின் கட்டளை கிடைக்கிறது. என்னவென்றால் ஓய்வாக இருப்பது தீங்கு. யார் அதிகமாக சேவை செய்கிறார்களோ அவர்கள் அவசியம் ராஜா ராணியாக ஆவார்கள். யார் யார் உழைக்கிறார்களோ தங்களுக்கு சமமாக ஆக்குகிறார்களோ அவர்களுக்குள் பலமும் இருக்கும். நல்ல முறையில் அனைத்து குறிப்புகளையும் தாரணை செய்து பிறகு சேவையில் ஈடுபட்டு விட வேண்டும். ஓய்வு கூட தீங்கானது. சேவையே சேவை. அப்பொழுதுதான் உயர்ந்த பதவியை அடைவீர்கள். மேகங்களாகி வர வேண்டும். பிறகு புத்துணர்வு பெற்று சேவைக்கு சென்றுவிட வேண்டும். உங்களுடைய சேவை அதிகமாக வெளிப்படும். மனிதர்கள் சட்டென்று புரிந்து கொண்டு விடும் வகையில் பல்வேறு விதமான படங்கள் வெளிப்படும். இந்த படங்கள் ஆகியவை சீர்படுத்தப்பட்டு கொண்டே போகும். இதில் யார் நமது பிராமண குலத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்களோ அவர்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்வார்கள். யார் நல்ல முறையில் தாரணை செய்கிறார்களோ, தந்தையை நினைவு செய்கிறார்களோ அவர்களுடைய முகத்தின் மூலமாக தெரிய வந்து விடுகிறது. பாபா, நாங்கள் உங்களிடமிருந்து முழு ஆஸ்தியை பெறுவோம். ஆக அவர்களுக்குள் மகிழ்ச்சியின் கீதம் ஒலித்து கொண்டே இருக்கும். சேவையில் மிகுந்த ஆர்வம் இருக்கும். புத்துணர்வு பெற்றார்களோ இல்லையோ பிறகு சேவைக்காக ஓடுவார்கள். சேவைக்காக ஒவ்வொரு கிளை நிலையத்திலிருந்தும் அநேகர் தயாராக வேண்டும். உங்களுடைய சேவை அதிகமாக பரவிக்கொண்டே போகும். உங்களுடன் சேர்ந்து கொண்டே போவார்கள். கடைசியில் ஒரு நாள் துறவிகள் கூட வருவார்கள். இப்பொழுதோ அவர்களுடைய ராஜ்யம் உள்ளது. அவர்களுடைய கால்களில் விழுகிறார்கள், பூஜை செய்கிறார்கள். இது பூத பூஜை ஆகும். எனக்கு கால்கள் இல்லை என்று தந்தை கூறுகிறார். எனவே பூஜை செய்ய விடுவது இல்லை. நான் இந்த உடலை கடனாக எடுத்துள்ளேன். இவருக்கு பாக்யசாலி ரதம் என கூறப்படுகிறது. இந்த சமயம் நீங்கள் மிகவும் பாக்கியசாலி குழந்தைகள். ஏனென்றால் நீங்கள் ஈஸ்வரிய சந்ததியினர். ஆத்மாக்களும் பரமாத்மாவும் வெகு காலம் பிரிந்திருந்தனர் என்ற பாடல் கூட உள்ளது. எனவே யார் வெகு காலமாக பிரிந்திருந்தார்களோ அவர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு தான் வந்து கற்பிக்கிறேன். கிருஷ்ணருக்காக இவ்வாறு கூற முடியுமா என்ன? அவரோ முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறார். இது அவருடைய கடைசி பிறவி. எனவே பெயர் கூட இந்த ஒருவருக்கு ஷியாம் சுந்தர் என்று இடப்பட்டுள்ளது. சிவன் பற்றியோ அவர் யாராக இருக்கிறார் என்பதுவோ யாருக்கும் தெரியாது. இந்த விஷயத்தை தந்தைதான் வந்து புரிய வைக்கிறார். நான் பரமபிதா பரமாத்மா ஆவேன், பரம்தாமத்தில் இருப்பவன். நீங்கள் கூட அங்கு இருப்பவர்கள். நான் சுப்ரீம் பதீத பாவனன். நீங்கள் இப்பொழுது ஈஸ்வரிய புத்தி உடையவர்களாக ஆகியுள்ளீர்கள். இறைவனின் புத்தியில் என்ன ஞானம் உள்ளதோ அதை உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறார். சத்யுகத்தில் பக்தியின் விஷயம் இருப்பதில்லை. இந்த ஞானம் உங்களுக்கு இப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கிறது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, உள்நோக்கு தன்மை உடையவராகி நமது நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். நான் ஆத்மா, எனது சகோதர ஆத்மாவிற்கு தந்தையின் செய்தியை கொடுக்கிறேன். இது போல ஆத்ம உணர்வுடையவராக ஆவதற்கான உழைப்பு செய்ய வேண்டும். இரண்டாவது, ஆன்மீக சேவையில் ஆர்வம் கொள்ள வேண்டும். தனக்கு சமமாக ஆக்குவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். தவறான தொடர்பில் கவனமாக இருக்க வேண்டும். தப்பும் தவறுமான உணவு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளக் கூடாது. வரதானம், உலக நன்மையின் காரியத்தில் எப்பொழுதும் மும்முரமாக இருக்கக்கூடிய உலகின் ஆதார மூர்த்தி ஆகுக. விளக்கம், உலக நன்மைக்கான குழந்தைகள் கனவில் கூட ஓய்வாக இருக்க மாட்டார்கள். யார் இரவு பகலாக சேவையில் மும்முரமாக இருப்பார்களோ அவர்களுக்கு கனவிலும் கூட புதிய புதிய விஷயங்கள், சேவையின் திட்டங்கள், வழிமுறைகள் தெரிய வரும். அவர்கள் சேவையில் மும்முரமாக இருக்கும் காரணத்தினால் தங்களது முயற்சியில் ஆகட்டும் மற்றவர்களுடையதாகட்டும் வீணானவற்றிலிருந்து தப்பித்து இருப்பார்கள். அவர்களுக்கு முன்னால் உலகின் ஆத்மாக்கள் எப்பொழுதும் வெளிப்பட்டு இருப்பார்கள். அவர்களுக்கு சிறிதளவு கூட கவனக்குறைவு வர முடியாது. அப்பேற்பட்ட சேவாதாரி குழந்தைகளுக்கு ஆதாரமூர்த்தி ஆவதற்கான வரதானம் கிடைத்து விடுகிறது. ஸ்லோகன்: சங்கம யுகத்தின் ஒவ்வொரு வினாடியும் வருடங்களுக்கு சமமானது. எனவே கவனக்குறைவால் நேரத்தை இழக்காதீர்கள். அவ்யக்த சமிஞ்சை இணைந்த ரூபத்தின் நினைவால் வெற்றியாளர் ஆகுங்கள். யாருடன் சர்வசக்திவான் தந்தை இணைந்து இருக்கிறாரோ அனைத்து சக்திகளும் அவருடன் இயல்பாகவே இருக்கும். எங்கு சர்வ சக்திகள் இருக்கின்றனவோ அங்கு வெற்றி ஏற்படாது என்பது முடியாத காரியம். லௌகீகத்தில் கூட நல்ல துணைவர் கிடைத்து விட்டார் என்றால் அவரை நாம் விடாமல் இருப்போம். இவரோ அழியாத துணைவர், ஒரு பொழுதும் ஏமாற்றக்கூடிய துணை அல்ல, எப்பொழுதும் துணையை ஏற்று நடத்தக்கூடிய துணையாளர். எனவே எப்பொழுதும் அவருடன் இருங்கள். ஓம் சாந்தி.